Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நான் கட்டியிருக்கிற இந்த சுங்குடி காட்டன் சாரிலேயே இந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்குங்க. பியூர் காட்டன் சாரி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. ஸோ நான் கட்டியிருக்கேன் பாருங்க, 2 மினிட்ஸ்லேயே நீங்க வியர் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காகவே ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான சுங்குடி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம கொடுக்குற இந்த ரேட் வெளியில வந்து உங்களுக்கு எந்த ரேட்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எதா இருந்தாலும் உங்களுக்கு வேற என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்திருக்கு. இங்க பாருங்க, நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். மெயினா பாத்தீங்கன்னா இந்த கலர் டார்க் மெரூன் வித் ஒரு green colour, fluorescent green colour combination பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டிருந்தீங்க. ஸோ இதுல நிறைய நம்ம மல்டிபிள்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து சாரியோட பார்டர் டிசைன் எல்லாமே சேஞ்ச் ஆகும். சேமா கேட்டீங்கன்னா கிடைக்காது. பாருங்க, ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான பார்டர் டிசைன் இருக்கும். ஸோ உருவம் வேணான்றவங்க மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. இந்த கலர் வந்து பர்டிகுலரா நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இதுல நம்ம வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பல்லு போர்ஷன் சீர் பல்லுங்க, இந்த மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். மெட்டீரியல் பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். சாரி 5.5 மீட்டர் இருக்குங்க, வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட ரேட் நம்ம ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Rani pink with dark navy blue colour காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். பட்டு சாரியில வர அதே கலர் காம்பினேஷன்ல இது கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கும். ரொம்ப வந்து சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். சாரி எல்லாம் நியூவா கட்டுறவங்க பாத்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன் நீங்க வந்து கட்டி பாத்தீங்கன்னா நல்லா பழகிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்குங்க வியர் பண்ண.
2 மினிட்ஸ்லேயே நீங்கள் வியர் பண்ணிடலாம். ஸோ இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்ககிட்ட ப்ளவுஸ் இருந்ததுன்னா வியர் பண்ணிக்கலாம். பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. ஆரஞ்சு வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ல வருது. பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. இந்த சாரியில உங்களுக்கு பார்டர் டிசைன் மாறும், சேஞ்ச் ஆகும். கண்டிப்பா நீங்க சேம் பார்டர் இதே பார்டர் டிசைன் கேட்டீங்கன்னா கிடைக்காது. கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பார்டர் வந்து மாறும். கிரீன் வித் ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த சாரீ தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. ஒரு 2 மினிட்ஸ்ல நீங்க அழகா வியர் பண்ணிட்டு வரலாம். சாரியே கட்ட தெரியாதவங்க கூட அழகா ஈஸியா கட்டி பழகிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். Sungudi cotton saree collection. Border பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் சாரியில இருக்கிற அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். Golden zari border. So most demanding collections. Video பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நம்பருக்கு வர வேண்டாம், அது ஓப்பன் ஆகாது. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம். பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு நீங்க சொன்னா மட்டும்தாங்க தெரியும் இது காட்டன்னு. அந்த அளவுக்கு ஒரு பியூர் சில்க் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரி. இந்த பார்டர் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சில்க் சாரி மாதிரியே இருக்கும். ஸோ இதுவே நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வியர் பண்ணிட்டு போகும்போது எல்லாரும் சில்க் சாரின்னே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த கலெக்ஷன் சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே நானும் உங்களுக்கு சொல்றேன். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும், without blouse collection. Wine with ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய கலர்ஸ் இப்போ வந்து நியூவாக கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இந்த பர்பிள் கலர், ஆரஞ்சு கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நியூவாக வந்திருக்கு. நியூ கலர் சார்ட்ல நிறைய கொண்டு வந்திருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூர் சுங்குடி காட்டன் சாரில pure cotton saree collections. So எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ல கிடைச்சிட்டே இருக்கும்.
ஒயின் கலர் வித் ஒரு baby pink colour combinations, dark with light colour காம்பினேஷனோட இருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் டிசைன்ல ஒரு மேங்கோ டிசைன் போட்டு வந்திருக்கு. பார்டர்ல வந்து உருவம் வச்சும் இருக்கு, உருவம் இல்லாம இருக்குங்க. உருவம் இல்லாம வேண்டுறவங்க மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க. மற்றபடி பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ண முடியாது. சாரியோட பல்லு போர்ஷன் பியூர் சுங்குடி காட்டன் சாரிலே பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 count saree. Dark navy blue with dark pink colour combination. So நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே நேவி ப்ளூல ஒரு பேபி பிங்க் கலர் பார்டர் வச்சு பார்த்துருந்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கும். மெட்டீரியல் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இது ஃபுல்லுமே ஹேண்ட்மேடுல நம்ம வந்து கலர் பண்றது. இந்த பார்டர் கலர் இந்த கலர்லாம் வந்து செப்பரேட் பண்ற போது உங்களுக்கு பார்டர் கலர் உங்களுக்கு இங்க வந்து சாரிக்குள்ள இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு டேமேஜ் கிடையாதுங்க. அது வந்து 1 or 2 வாஷ்ல வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிடும் அந்த ஸ்ட்ரெயின். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ, பிளாக் கிடையாது. ஸோ பார்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க்ல கொண்டு கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. சாக்லேட் ப்ரௌன் வித் ஒரு mustard yellow colour combination. So இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில 600 to 650 ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 499 ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேட் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர் அந்த மஸ்டர்ட் எல்லோ கலர்ல உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். சீர் பல்லுங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரீ. நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுங்குடி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் வரும், கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். Pure cotton saree collections. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். சீர் பல்லு, வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன். சாரீ பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட ரேட் 499 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரில இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, கலர்ஸ்லாம் எப்படி இருக்கு, வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எத்தனை நாள்ல ரீச் ஆகுது, இந்த மாதிரி என்ன கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.